ஆக்டிவாக இல்லை. இப்போ அவங்க இருந்தாங்கன்னா சுத்தப்படாது. ஏன்னா எலெக்ஷன் நீங்கள் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. விஜய் ஒரு வந்துட்டார் புதுசாக, ஒரு யாரோட கூட்டணி சேர போகிறாரு, கூட்டணி சேர்ந்தா எப்படி இருக்கும், கூட்டணி சேராட்டி எப்படி இருக்கும், மும்முனை போட்டியா என்ன, இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது இந்த டைமில். அதனால திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த தேர்தலை தெளிவாக பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கு. அறிவாலய வட்டாரங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை. சில பேர் ஓவர் ஸ்மார்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளே சரியாக அனுசரித்து போகிறதில்ல. காரணம் என்ன, சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் சில பேருடைய நடவடிக்கையும் சரியாக இல்லை. அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கும். சீனியர்கள் சில பேர்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு யங்ஸ்டர்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இந்த மாற்றத்தின் போது செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்னை விட்ட ஆள் இல்லைங்கிற சூழ்நிலை எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தரை தூக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த மாவட்டம் போயிடும், அவரை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் போயிடும், இல்லை அந்த சமுதாயம் சார்ந்தவங்களாம் சோர்ந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால் தைரியமாக நடவடிக்கை எடுக்கிற சூழ்நிலையில் அவர் இருக்கார். நீங்கள் குறிப்பாக அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பொன்முடி. சிஎம் இருக்காங்க, டெப்டி சிஎம் இருக்காங்க. பட் அடுத்த கட்ட சீனியரில் கண்டிப்பாக ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க, சீனியர் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி, திமுகவில் ஸ்டாலின், அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த ராமதாஸ் ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரப்போ அடுத்தது யார் யார் இருக்கா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
தமிழக அமைச்சரவையில் மாற்றம் நிகழப்போவதாக வரக்கூடிய நவம்பர் மாதத்தினுடைய முதல் வார இறுதியில வந்து இது நட- நடக்கக்கூடும் என்கிற தகவல்கள் அ வந்து கொண்டிருக்கிறது. அ என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படக்கூடும்? அ இது சம்பந்தமா பரபரப்பான ஒரு செய்தி வந்திருக்கு. இது என்ன பின்னணி சார்?
ஹக்கீம். இப்போ ஆக்சுவலாக எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி சில மாற்றங்கள் என்ன, எலெக்ஷன் ஒர்க்கை திமுக ரொம்ப அட்வான்ஸாகவே பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துருச்சு. இப்போ பூத் கமிட்டி மீட்டிங் வந்துருச்சு. ஒரு நாற்பது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடிங்கிற அந்த ஏற்கனவே வரிசையாக அடுத்தடுத்த விஷயங்களை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வா சா வாக்கு சாவடி விஷயமா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன். திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேர் கொண்ட அமைச்சரவை கூட்டம் வந்து பதவியேற்றாங்க. இந்த இடையில பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ட் பொன்முடி ரெண்டு பேரும் ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயத்தில் பண்ணாங்க. கோர்ட்டு உத்தரவின் மேல செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணார். இப்போ முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க அமைச்சரவை. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து தேர்தலுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீ பிப்ரவரி லாஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். என்ன அதனால் அதற்கு முன்னாடி தயாராகணும்னா பார்த்தீங்கன்னா மாவட்ட காவல்துறை அதிகாரிகள், கலெக்டர்ஸ் டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா எலெக்ஷனுக்கு ஒரு டீம் நடக்கும்னு வச்சுக்கல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவான மினிஸ்டர்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கிறவங்கள மாற்றலாம் அப்படின்னு சிஎம் ஒரு முடிவு பண்ணி உளவுத்துறையிட்ட அறிக்கை கேட்டிருக்கார். ஆக்டிவாக இல்லை, இப்போ அவங்க இருந்தாங்கன்னா சுத்தப்படாது. ஏன்னா எலெக்ஷன் நீங்கள் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. விஜய் ஒரு வந்துட்டார் புதுசாக, ஒரு யாரோட கூட்டணி சேர போகிறாரு, கூட்டணி சேர்ந்தா எப்படி இருக்கும், கூட்டணி சேராட்டி எப்படி இருக்கும், மும்முனை போட்டியா என்ன, இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த டைமில் அதெல்லாம் திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த தேர்தலை தெளிவாக பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கு. இந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கங்கிறத சிஎம் கேட்டு வாங்கியிருக்கார். இந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி நாலு பேர், இப்போ முப்பத்தி நாலு பேரில் ஒரு ஆறு பேர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அறிவாலய வட்டாரங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை. சில பேர் ஓவர் ஸ்மார்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளே சரியாக அனுசரித்து போகிறதில்ல.
ம்ஹ்ம்.
மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களை கண்டுக்கிறது இல்லை. அவங்க தான் முழுக்க முழுக்க காரணம் என்ன, சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் சில பேருடைய நடவடிக்கையும் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் சிஎம்கிட்ட தகவல்கள் போயிருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, சிலரை அவுட் பண்ணிவிட்டு வெளியில் எம்எல்ஏவாக இருக்கிற சிலரை இன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு சிஎம். அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. அந்த வேலைகள் தான் நெக்ஸ்ட் வீக் இருக்கும். அதாவது நவம்பர் முதல் வாரத்தில் கண்டிப்பாக முன்ன முதல் வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி சனி, ரெண்டாந்தேதி ஞாயிறு, திங்கக்கிழமை, மூணாந்தேதியிலேருந்து அந்த ஒரு வாரம்னு வச்சுங்களேன், ஒரு ஒன்பதாம் தேதிக்குள் அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்,
எ இடையில பல இந்த நான்கரை ஆண்டுகள்ல வந்து பலமுறை அமைச்சரவைகள் மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த மாற்றத்தின் போது சமூக நீதியை வந்து நிலைநாட்டும் விதையில விதத்தில வந்து இந்த அமைச்சரவை மாற்றத்த வந்து ஏற்படுத்தினாரு. அதுபோல இப்ப தேர்தல் வரக்கூடிய சமயத்திலே, அ சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில ஒரு பட்டியலினத்தருக்கோ, இல்ல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ, அ வாய்ப்பு வ இதுவரை பெரிதாக வழங்கப்படாத சமூகங்களுக்கோ, அப்படி ஏதேனும் கருத்தில் வைத்து இந்த அமைச்சரவை மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை சிஎம் பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த ஒரு வன்னியர் சமூகம் பாமகவில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. பட் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவான வன்னியர் அமைச்சரவை யார் இருக்காங்களா அப்படின்னா நாலஞ்சு பேர் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் இருக்கார் சேலம், Duraimurugan, எம்ஆர் எம்ஆர் எம்ஆர்கே இருக்காரு, சிவசங்கர் இருக்காரு.
சிவசங்கர் இருக்காரு. அதே இருக்காரு. ம்.
இப்படி ஒரு கூட்டம் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சிலருடைய நடவடிக்கை அவருக்கு வந்து ஒரு திருப்தியாக இல்லை. உடல் நலம் காரணமாக கூட இருக்கலாம். சில பேர் வந்து ஒரு மாதிரி ஆக்டிவாக சரியாக இல்லை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறார் சிஎம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சீனியருங்கிற அடிப்படையில் ரைட்டு, சீனியர்ட்டிக்கு அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், கட்சியில் பொறுப்பு கொடுக்கலாம். பட் ஆக்டிவாக இல்லாதவங்களை வந்து நீங்கள் எப்படி எலெக்ஷன் பண்ண முடியும்? அந்த மாவட்டத்தில் இருக்குது, மாவட்டத்தில் ஒரு அஞ்சாறு தொகுதி இருக்குது, அந்த அஞ்சாறு தொகுதியை ரவுண்ட் அவுட் பண்ணணும், எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், கஷ்டமாயிடும்ல. சரி, அவங்க நிற்கணும், அவங்க நிற்கிறது இல்லாமல் மற்ற தொகுதிகளையும் அவர் கவனிக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சவுத்துலேயும் அப்படி சில பேர்லாம் இருக்காங்க. விருதுநகராக இருக்கட்டும், மதுரை, அவங்களாம் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது. சீனியர் தான் அவங்கெல்லாம், பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, அவங்களுடைய கன்சர்ன் பண்ணிட்டு அவங்களே கூப்பிட்டு பேசிட்டு தான் முடிவு பண்ண போகிறார். எதாக இருந்தாலும் அப்படி தான் பண்ண போகிறாருன்னு வச்சுக்கலாம். ஏற்கனவே பல முறை சொல்லிட்டாங்க, காந்தி, கே கே எஸ் எஸ் ஆர், என்ன இப்போ ஐபி, இப்போ இவங்க எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஒரு வயசாகிடுச்சு, அவங்களால துரைமுருகன் இப்படி இவங்கெல்லாம் எல்லாமே அவங்களால ஒரு பெரிய ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியல. ஸோ அவங்களெல்லாம் வந்து வச்சு தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கணும், சீனியாரிட்டியை பயன்படுத்திக்கணும். பட் அதே சமயத்தில் இப்போ இருக்க காலகட்டத்தில் அரசியல் வாய்ப்பு கொடுக்கணும், வாய்ப்பு கொடுக்கணும்.
யங்ஸ்டர்ஸ்க்கும் வாய்ப்பு குடுக்கணும்ங்கிற கருத்து ப
ஸோ அதனால நிறைய கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
இப்போ தேர்தலும் நெருங்கிட்டு இருக்கு. திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன் நம்ம முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு. தேர்தல் கருத்து கணிப்புகளும் வந்து திமுகவுக்கு ஃபேவரபிளா இது வரைக்கும் வந்து எல்லா கருத்து கணிப்பும் அதுதான் சொல்லுது. இப்ப டிஎம்கே ஆட்சிக்கு வருங்கிற கருத்துப்பட தான் ம- மாண்பு முதலமைச்சர்கள் ஒவ்வொரு காய்களும் நகர்த்துவாரு. அப்போ இந்த இலாக்கா மாற்றங்கள் மூலியமாக அடுத்த அமைச்சரவையின் போது இதே அமைச்சரவையே வந்து எதிர்பார்க்க கூடாது. அதனுடைய முன்னோட்டமா அச்சாரமாகத்தான் வந்து இத வந்து முன்னெடுப்பாரா? சில மாற்றங்கள், சிலருடைய பதவி பறிப்பு, அ உங்க அடுத்தவங்களுக்கு வந்து வழி விடணும். அத நோக்கி நான் கேட்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஹக்கீம், அதில் யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
வருங்காலங்கிறது இளைஞர்களுக்கான ஒரு காலமாக ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
சோ அப்ப அடுத்த தலைமை திரு உதயநிதி அவர்கள் வர்றாருன்னா, அப்ப அவருக்கு ஏற்றார் போல ஒரு செட்ட வந்து நம்ம ஃபார்மேஷன் பண்ணணும்.
ஒரு செட்டப் பண்ணணும், அது அடுத்த கட்டத்துக்கு வரணும்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் சிஎம் இருக்காங்க, டெப்டி சிஎம் இருக்காங்க. பட் அடுத்த கட்டத்து சீனியரில் கண்டிப்பாக ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க, சீனியர் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வருங்காலம் வந்து ஒரு ஸ்டேஜ் சும்மா அரசியலாக பார்ப்போமே. இப்போ நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி, திமுகவில் ஸ்டாலின், அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த ராமதாஸ், இப்படி இவங்கெல்லாம் ஏஜ்டு எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் வந்துட்டு அவங்கெல்லாம் ரிட்டையர்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அரசியலுக்கு ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியாது, ரிட்டையர்டுன்னு சொல்ல முடியாது, ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியாது, அவங்களால டூர் பண்ண முடியாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போக முடியுமான்னா கஷ்டம், டெய்லி பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரப்போ அடுத்தது யார் யார் இருக்கா? அன்புமணி, அதுக்கு அடுத்த கட்டது பார்த்தீங்கன்னா விஜய், இங்கே உதயநிதி, என்ன ஏடிஎம்கில் என்ன அது வரைக்கும் ஒன்றும் யாரும் ப்ரிஃபர் பண்ணலை, யாரையும் கொண்டாடலைன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது இப்போ. ஸோ அடுத்தது யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு வர்றப்போ போட்டி போடுறதுக்கு சரியான ஆள் ஒரு நூற்றி அறுபது தொகுதியில் திமுக நிற்கிதுன்னா மினிமம் ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பேராவது யங் யங்ஸ்டர்ஸ் இளைஞர் அணி ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை முதல்வர் விரும்புகிறார். இப்போ வந்தால் தான் இப்போ அடுத்தவங்க ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியும். சீனியருங்கிற அடிப்படையில் ரஜினி சொல்லுவார்ல, பாஸ் ஆகிட்டு பல வருஷமாக ஒரே கிளாஸில் உட்காந்துருக்கிறவங்களால பலன் இருக்காதுல்ல, புரியுதுங்களா? அடுத்தடுத்த விஷயங்கள் இடத்த அவங்க ஒதுக்கி அவங்க நகர்ந்துட்டா தானே அடுத்தவங்க வர முடியும். அதனால் நினைக்கிறாரு. அப்படி அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த முறை மாற்றங்களுக்கு சீனியர்கள் சில பேர்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு யங்ஸ்டர்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. பல முறை நம்ம ஏற்கனவே பேசின அடிப்படையில் இந்த மாற்றத்தின் போது செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
இப்போ அதேதான் சார். இப்போ உச்சநீதிமன்றமும் கிளியரன்ஸ் குடுத்துருச்சு.
பொன்முடி போயிட்டு
அவர் ஆகை ஆகறதுக்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்ல.
ஆமாம்
அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் பெட்டிஃபிகேஷன் பெட்டிஷன் மட்டும் ஒண்ணு போடுங்க அப்படின்ற மாரி தான் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆ இந்த அமைச்சரவை மாற்றத்துல திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இடம் இருக்குமா?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதான் சொன்னேன், சேர்த்து தான். என்னென்னா பெட்டிஷன் போடணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பெட்டிஷன் போட்டு எதுக்கு சேலஞ்ச் பண்ணணும்? மினிஸ்டர் ஆக்கிட்டோம், யாராவது சேலஞ்ச் பண்ணால் அதுக்கு பதில் சொல்லிக்கலாம்.
ஓகே. இடி இடி சேலஞ்ச் பண்ணா நம்ம அதுக்கு உரிய விளக்கம் குடுத்துக்கலாம்.
நம்மளா போய் இழுத்துக்கிட்டேன் அதுக்கு வந்து அவளை பதில் சொல்லிக்கலாம். ஏன்னா இது வந்து புதுசு கிடையாது, பலர் இருக்காங்க, இந்த கேஸு புது கேஸு கிடையாது, பழைய கேஸு போயிட்டுருக்கு, ப்ராப்பராக அந்த அட்டன் பண்ணுறாங்க, பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு கேஸு. எதுக்கு தேவையில்லாமல் இதில் என்ன இருக்குது? நீங்கள் கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸில் நீங்கள் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் ஆகிறப்ப தானே பிரச்சனை ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக க கண்டிஷன் பெயில் கரெக்டாக போயிட்டுருக்கு, நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அதனால் மினிஸ்டர் ஆக்கிக்கலாம், ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் சிஎம்முடைய ஒரு விஷயம். இது சம்மந்தமான சட்டம் நம்ம சொன்ன மாதிரி திருப்பி சமீபத்தில் கூட சட்ட வல்லுநர்கள் சில பேரை கூப்பிட்டு பேசியிருக்காரு. பேசிட்டு உடனே பண்ணிடலாம் அப்படின்னாங்க. இது இது ஆக்சுவலாக முன்னாடியே நடக்க வேண்டிய விஷயம். இது இந்த புயல், மழை, தொடர் மழை, அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கரூர் கரூர் முடித்த உடனே பார்த்தீங்கன்னா சென்னை மழை, இந்த மாதிரி விஷயங்களுக்காக சரி என்ன பண்ணிட்டாரு சிஎம், வேண்டாம் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால தான் இப்போ ஃபஸ்ட்டு வீக்குன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி எங்கள் விழுப்புரத்தில் மினிஸ்டர் இல்லை இப்போ யாரும் இல்லை. ஏன்னா பொன்முடி எடுத்ததுக்கப்புறம் அங்கே இல்லையே, கடலூர் தான் எம்ஆர்கே இருக்காரு.
செஞ்சி மஸ்தானும் இல்ல.
ஸோ இங்கே விழுப்புரம் இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கணக்கில் வச்சு அமைச்சர் இல்லாத மாவட்டங்களில் சில விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அதான் நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஆறு பேர் மேலே இல்லை ஒரு பெரிய லெவலில் ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு இருக்குது. அதனால் அவங்களுக்கு அவங்கள சில பேரை மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறு பேரை மாற்றுவாரான்னு தெரில, பட் ஒரு சிலரை மாற்றுறதுக்கு அதிகம் இருக்குது. அதே மாதிரி புது முகங்கள் அப்படின்னு பார்த்தா மினிமம் ரெண்டுலேருந்து மூணு பேர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது இன்னொரு விஷயம். இப்ப திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அவருடைய அந்த களப்பணி, அந்த கொங்கு மண்டலத்தில் அவருடைய பங்களிப்பு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேவை. அதன் கருத்தில் வைத்து வழங்குவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. சட்ட அ விவகாரங்கள்லாம் நீங்க இப்ப சொன்னீங்க. ஆனால் இப்போ அ சீனியரா இருக்கக்கூடிய, தொய்வுல இருக்கக்கூடிய ஒரு ஆறு பேர நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ அவர்கள் மீதெல்லாம் இப்போ ஒருவேளை கை வைத்தார் என்று சொன்னால், தேர்தல்ல வந்து அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அவங்க இப்ப நாமே நம்மளையே தூக்கிட்டாங்கப்பா, எதுக்கு நம்ம போட்டுக்கிட்டு வொர்க் பண்ணணும்? நம்ம தொகுதியில நம்ம ஜெயிச்சா மட்டும் போதும். அ நம்ம மாவட்ட அளவுல நமக்கு பொறுப்பு குடுத்தாங்க அப்படின்னா, எதுக்கு நம்ம ஆறு தொகுதியையும் பார்த்துக்கிட்டு, நம்ம தொகுதியில நம்ம ஜெயிச்சுட்டு போறோம். நம்ம எங்கள பழி வாங்கிட்டீங்கல்ல, நாங்க உங்களுக்கு தேவையில்லல்ல அப்படின்ற மாரி ஒரு முடிவு எடுத்தா
அந்த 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 கால அந்த காலகட்டத்தை திமுக தாண்டி வச்சுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தை திமுக ஒரு காலகட்டம் நீங்க சொன்னது டெல்டால ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் தான், திருச்சின்னு எடுத்தா ஒருத்தர் தான், மதுரையிலன்னா அவங்க தான், திண்டுக்கல்னா ஒருத்தர் தான், இப்படிங்கிற ஒரு காலகட்டம் இப்போ இல்லைன்னு நான் ஃபீல் பண்ண நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இப்போ அப்படி கிடையாது. யாரும் நான் தான் அப்படின்னு நினைக்கிற நிலையிலே திமுக இப்போது இல்லை.
ஓ!
யாரா இருந்தாலும் இப்போ யாரையுமே நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இப்போ இவர் இல்லைன்னா அந்த எலெக்ஷனு கஷ்டங்க, அந்த ஏரியாவே கஷ்டம்னு சொல்ல முடியாத சூழ்நிலை இல்லை. இப்போ ஒரு காலகட்டம் இருந்தது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இருந்தது, ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு சீனியருக்கு கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்களே இருந்தாங்க. ஒரு சீனியர் ஒருத்தர் இருந்தாருன்னா அவரோட பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்களே இருப்பாங்க.
<laughs>
அவங்களே தனக்கு வேண்டிய ஒரு பதினஞ்சு பேரை உருவாக்குவாங்க.
தனி குரூப் குரூப்பிசமாவே செயல்பட்டாங்கன்றீங்க.
ஆ செயல்பட்டாங்க. பட் இப்போ இந்த சூழ்நிலையே இல்லை.
ஓ! ம்.
ரொம்ப டேக்கிள் பண்ணி வச்சிருக்காரு, பக்கா வச்சிருக்காரு ஸ்டாலின். அதில் ஒன்றும் பெரிய லெவலில் ஒரு பெரிய மாற்றம் அது. அது அவங்க உள்ள கூட பார்க்குறவங்களுக்கு தான் தெரியாது.
ம்.
காரணம் என்ன, யாரும் தனியாக பெரிய டெவலப் ஆக முடியாது.
என்னை விட்டா ஆள் இல்லைங்கிற சூழ்நிலை எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தரை தூக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த மாவட்டம் போயிடும், அவரை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் போயிடும், இல்லை அந்த சமுதாயம் சார்ந்தவங்களாம் சோர்ந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. புரியுதுங்களா? அதனால் தைரியமாக நடவடிக்கை எடுக்கிற சூழ்நிலையில் அவர் இருக்கார். நீங்கள் குறிப்பாக அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பொன்முடி.
ம்.
ஒரு பொறுப்பில் இருந்தார், சீனியர் அவர். டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல, ஒன்றும் பெரிய சலசலப்பு இல்லையா, என்ன இருந்துச்சு? விழுப்புரத்தை அவர் தான் கட்டி காத்தாரு, ஒன்றும் இல்லையே, ஒன்றும் பண்ண முடியலையே.
இல்ல சார். அவரு ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு பேசினாரு. அத எல்லா தரப்பிலிருந்தும் அவருக்கு வந்து எதிர்ப்பு வந்துச்சு.
பேசுறது தான் சொல்கிறேன்.
அது ஒரு விதிவிலக்கா தான பார்க்க முடியும்.
அந்த இந்த ஒரு ஆறு பேரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க வந்து இந்த மாவட்ட செயலரோட அனுசரித்து போகிறதில்ல.
ம்.
சீனியருங்கிற ஒரே அடிப்படையில் யாரையும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை, தன்னை மட்டுமே பார்க்குறாங்க. இது வந்து வருத்தமான விஷயம் தானே. எலெக்ஷன் டைமில் பெரிய ஒரு அதிருப்தி இருக்குமா இல்லையா? நீங்கள் மட்டும் பார்க்குறீங்க, உங்களோட தேவைகளை மட்டும் பார்த்துக்கிறீங்க, கட்சியை பார்க்கறது இல்லை, பெருசாக மாவட்டத்தை பற்றி பார்க்கறது இல்லை அப்படின்னு பார்க்குறப்போ என்ன ஆகும்? அவரை தூக்கிட்டாங்கன்னா அந்த மாவட்டத்தில் உள்ளவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுதான் அடிப்படை. திமுக உள்ளவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல, கண்டுக்கவே இல்லை தலைவா, பேசுறதே இல்லை, கேட்டால் நான் சீனியருங்கிறாரு எப்படிங்கிற ஆட்களை தான் களை எடுக்க முடியுமே, எல்லாத்தையுமே எடுக்க முடியாதுல்ல. ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா ஒர்க் பண்ணுறவங்கள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஸோ ஏற்கனவே சில சில காரணங்களுக்காக தான் அந்த ஆறு பேருக்கு சொல்கிற அந்த ஆறு மேலேயும் சில காரணங்கள், கட்சிக்காரங்களை மதிக்கிறது இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை எந்த எதுக்கு நீங்கள் போய் கேட்டீங்கனாலும் அவரை பார்க்குறது ஈஸியாக அணுக முடியறதில்ல. அவங்க எது கேட்டாலும் சில பேர் நாலரை வருஷமாக பெரிய லெவலில் கட்சிக்காரங்களுக்கு செஞ்சு கொடுக்காதவங்களாம் இருக்காங்க. இப்போ
ம்.
ஏன் கட்சிக்காரங்க வர்றாங்க? அதிகபட்சம் அவங்களுக்கு சின்ன சின்ன தேவைகள் தான், பெருசாக அங்கே வேலை வாங்கி கொடுங்க இங்கே வேலை இல்லை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவங்க கேட்டாப்பா நான்லாம் செய்ய மாட்டாங்கப்பா, நம்மெல்லாம் நம்மளாம் அதெல்லாம் முடியாது அப்போ அப்படி சொல்லிட்டு இருக்கவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் எப்படி இருப்பீங்க? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்க. இன்னும் சிலர் இருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமைச்சராக இருக்கும்போதும் அதுதான், இல்லாதப்ப இப்படி தான் இருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்தீங்கன்னா அதை பற்றி இல்லை, அவர் எம்எல்ஏவாக போய் உட்காந்துட்டார். அமைச்சராக இருக்கப்ப அமைச்சராக போய் உட்காந்துருப்பார். சில பேர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போக மாட்டாங்க. அமைச்சர்லேருந்து தூக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் நீங்கள் அசம்பிளியில் எம்எல்ஏன்னு ஒரு சீட்டு தனியாலாம் கொடுப்பாங்க. அங்கே போய் உட்கார்றதுக்கு கூட அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போக மாட்டாங்க. இவர் அப்படி கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் விஷயங்கள் தான் முப்பெரும் நடத்தினார். அந்த கரூர் சம்பவம் பெரிய சம்பவம்.
அவரை மேலேயே ஒரு தவறான சில விஷயங்கள் பேசுகிறப்பெல்லாம் தைரியமாக போ போல்டாக ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் ஆனர் பண்ணி தானே ஆகணும். அவங்கள நீங்கள் அரவணைச்சு தானே போய் ஆகணும்.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் ஒரு கௌரவப்படுத்துனீங்க தானே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அவங்க.
ஓகே.
கட்சி நம்மளை வந்து விட மாட்டேதுங்க, கட்சி எனக்கு எல்லாம் பண்ணுது, அப்போ நான் கட்சிக்காக என்ன பண்ணுவேன்னு நினைப்பாங்க.
ம்.
அப்போ தான் நடக்கும். ஒரு ஒரு வழி வழிகாட்டியாக இருப்பாங்க. யங்ஸ்டர்ஸுக்கு நினைப்பாங்க, பரவாயில்லைங்க உழைச்சாரு இன்னைக்கு பாரு கட்சி விட மாட்டேங்குது பாரு அவரை அப்படின்னு நினைக்கும்ல. சரி, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கப்ப சிஎம் வந்து தெளிவாக இருக்கார். கட்சி எந்த சூழ்நிலையும் கட்சியை விட விடாமல் நிர்வாகிகளை விடாமல் போயிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறார். ஸோ அதனால் அதை மாதிரி சில யங்ஸ்டர்ஸை கொண்டாடணும்னு நினைக்கிறாரு. அதில் நம்மளுக்கு தெரிந்து ரெண்டு மூணு பேர் கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறாங்க. விழுப்புரத்தில் அது இல்லாமல் செந்தில் பாலாஜி, அது இல்லாமல் சவுத்து, சேலம், இந்த மாதிரி சில விஷயங்களில் ஏரியாவில் புதிய அமைச்சர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும்.
நிச்சயமா சார். ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல் ETamil சார்பாக குடுத்திருக்கிறோம். அ அமைச்சரவை மாற்றம் அடுத்த மாதத்தினுடைய முதல் வாரத்தில் நடக்க இருப்ப இருக்கிறது என்கிற தகவலை. அதேபோல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அதில் இடம்பெறுவாரா என்கிற அ விஷயத்தில் அதுல வந்து அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அ ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்த பயன்படுத்தி.
நன்றி ஐக்கியம், நன்றி.